لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, இஸ்லாமிய உம்மத்தாய் ஒன்றுபடுவோம் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு என்ற புத்தாண்டை நமக்கு வழங்கிய அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோமாக. கடந்த ஆண்டு முழுவதும் நாம் செய்த அனைத்து நல்ல செயல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மேலும் இந்த ஆண்டு ஒரு புதிய தொடக்க புள்ளியின் தொடக்கமாக இருக்கட்டும். அல்லாஹுவின் நல்லருளால், வழிகாட்டுதல் மற்றும் அறிவுறுத்தல்களால் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம் சமூகத்திற்கும் நம் தேசத்திற்கும் அறிவுறுத்தல்கள் நிறைந்ததாக இருக்கட்டும். ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய ஹிஜ்ரா ஆண்டு வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களுடன் ஹிஜ்ரா அல்லது இடம்பெயர்வு என்ற மகத்தான நிகழ்வை, அதாவது புனித நகரமான மக்காவிலிருந்து மதினாவை நோக்கி பயணம் செய்ததை நினைவு கூற நாம் கடமைப்பட்டுள்ளோம். ஹலீஃபா சையதுனா உமர் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையின் காலத்திலிருந்தே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு இடம்பெயர்ந்ததை நாட்காட்டியின் தொடக்கத்திற்கான புள்ளியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற சஹாபாக்களிடையே ஆழமான விவாதங்கள் நடந்தன. ஹிஜ்ரா என்பது உடலால் இடம்பெயர்தல் என்கிற மாற்றம் மட்டுமல்ல, ஆன்மீக மாற்றத்தின் ஒரு சிறந்த அடையாளமாகவும் இது செயல்படுகின்றது. இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி எண்பத்தி ஒன்றாவது வசனம் வசனத்தில் சுட்டிக்காட்டுள்ளபடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இடம் பெயர்விலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களின் இறுதி நோக்கம் இதுதான். அதாவது வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுத்லமூன். அதாவது அந்த நாளை பற்றி அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்விடம் மீட்டப்படுவீர்கள். பின்னர் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதித்ததற்கு அது அது சம்பாதித்ததற்குரிய கூலியை பூரணமாக கொடுக்கப்படும். மேலும் கூலி வழங்கப்படுவதில் அவை அநியாயம் செய்யப்பட மாட்டா என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். இருப்பினும் நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், வரலாற்றை நினைவில் கொள்வதென்பது கடந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயத்திற்காக ஒரு சில தருணங்களுக்கு மட்டும்தானா, அல்லது நம்மையும் நம் சமூகத்தையும் மாற்றும் நோக்கத்திற்காக ஹிஜ்ரத்தின் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் நாம் உண்மையில் கருத்தில் கொள்ள வேண்டுமா? அதன் மூலம் நாம் அதிக விழிப்புணர்வுடன் கூடிய ஒரு சிறந்த உம்மத் அல்லது சிவில் சமூகத்தை உருவாக்குவதற்கான நமது தேடலில் நாம் நிச்சயமாக எதிர்பார்ப்புகளையும் எதிர்ப்புகளையும் சவால்களையும் எதிர்கொள்வோம் என்பதில் சந்தேகமில்லை. உண்மையான சவால்கள் மற்றும் சாத்தியமான தீர்வுகள் என்ன என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலாவது, முஸ்லிம்களுக்கு இடையேயான மரியாதை மறைந்து போவது. ஒருவர் தனது கருத்துக்கள், அடையாளம் அல்லது தனது வாழ்க்கையை நடத்தும் விதம் தனது சக சகோதரர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதாகவோ அல்லது மதிக்கப்படுவதாகவோ உணரும் போது தனிமை மற்றும் தனிமை உணர்வு அவர் மீது விழும். இது சிறிய வட்டங்கள் அல்லது குழுக்களை உருவாக்க வழிவகுக்கும். அவர் தங்களை தூர விலக்கி இறுதியில் ஒட்டுமொத்த உம்மாவின் ஒற்றுமையையும் பலவீனப்படுத்தும். இரண்டாவது, நம்பிக்கை மறைதல். அதாவது நம்பிக்கை என்பது ஒரு வலுவான உருவா உறவை உருவாக்குவதில் மூலக்கல்லாகும். நம்பிக்கை இல்லாமல் நாம் ஒன்றுபட்டு உம்மத்தை வளர்க்க ஒன்றாக வேலை செய்வதென்பது கடினமான விஷயமாக கருதப்படுகின்றது. பொது நன்மைக்காக தியாகம் செய்வதென்பது இன்னும் கடினமான விஷயமாக கருதப்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது நாம் எதிர்வினையை நாம் கருத்தில் கொள்ளும் போது இதை தெளிவாக காணலாம். நம் மனதில் வரும் முதல் நல்ல அல்லது கெட்ட எண்ணம் என்னவாக இருக்கும் என்பதை. இந்த சவாலின் மைய கருத்தை இமாம் முஸ்லிம் அவர்கள் தன்னுடைய சஹீஹ் நூலில் பதிவு செய்கின்றார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, லா தஹாசது வலா தனாஜஷு வலா தபாகது வலா ததாபரு வலா யபீ பஅதுக்கும் அலா பைஇ பஅதின் வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா. அதாவது ஒருவருக்கொருவர் பொறாமைப்படாதீர்கள், ஒருவரையொருவர் மிஞ்சாதீர்கள், ஒருவரையொருவர் வெறுக்காதீர்கள், ஒருவருக்கொருவர் புறக்கணித்து விடாதீர்கள், ஒருவரையொருவர் குறைத்து மதிப்பிடாதீர்கள். அல்லாஹுவின் அடியார்களே, நீங்கள் அனைவரும் சகோதரர்களாக இருங்கள் என்பதாக இந்த ஹதீஸ் உணர்த்துகின்றது.
அத்தோடு முடியாமல் அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம் லா யத்லிமுஹு வலா யஹ்குருஹு வலா யஹ்துலுஹு. ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு ஒரு சகோதரர். அவர் அவரை தவறாக பார்ப்பதில்லை, அவர் அவரை இழிவாக பார்ப்பதில்லை, அவர் அவரை கைவிடுவதும் இல்லை. அத்தக்வா ஹாஹுனா வ யுஷீரு இலா சத்ரிஹி ஸலாஸ மர்ராத். இரையச்சம் இங்கே உள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உள்ளத்தை மூன்று முறை சுட்டிக்காட்டினார்கள். பிஹஸ்பி இம்ரஇன் மின ஷர்ரி ஐ யஹ்குர அஹாஹுல் முஸ்லிம். அதாவது ஒரு மனிதன் தனது முஸ்லிம் சகோதரனை இழிவாக பார்ப்பதே அது அவனுக்கு போதுமான தீமையாக அமைகின்றது. குல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராமுன் தமுஹு வ மாலுஹு வ இர்து. ஒரு முஸ்லிமின் அனைத்தும் மற்றொரு முஸ்லிமுக்கு புனிதமானது. அவருடைய இரத்தம், அவருடைய செல்வம் மற்றும் அவருடைய மரியாதை. இத்தகைய சவால்களை அங்கீகரித்து ஒரு உம்மத்தை முஹம்மத் அல்லது சிவில் சமூகத்தின் வளர்ச்சியை ஒவ்வொரு தனிநபரின் முன்னேற்பாடுகள் கூடிய முயற்சிகள் இல்லாமல் அடைய முடியாது என்பது தெளிவாகிறது. எனவே ஒரு முழுமையான மார்க்கமாக இஸ்லாமும் அதனை பின்பற்றுபவர்களும் எப்போதும் ஒற்றுமையையும் ஒருவருக்கொருவர் எப்போதும் அக்கறை காட்டும் மனப்பான்மையையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த பிரசங்கம் வலியுறுத்துகின்றது. சூரத்துல் ஹுஜ்ராவுடைய பத்தாவது வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். நிச்சயமாக முஃமின்கள் யாவரும் சகோதரர்களே, எனவே உங்கள் இரு சகோதரர்களுக்கிடையில் நீங்கள் சமாதானம் உண்டாக்குங்கள், இன்னும் உங்கள் மீது கிருபை செய்யப்படும் பொருட்டு நீங்கள் அல்லாஹுவை அஞ்சுங்கள் என்பதாக அல்லாஹ் வலியுறுத்துகின்றான். இந்த வசனம் தெளிவாக கூறுகின்றது, அனைத்து முஃமின்களும் ஒருவருக்கொருவர் உறவினர்கள். இஸ்லாத்தில் குடும்ப உறவுகளின் அடிப்படை கொள்கை இதுதான். இது ஒருவரை ஒருவர் கவனித்துக் கொள்ளவும் அமைதியாகவும் அன்பாகவும் இருக்கவும் நம்மை கடமையாக்குகின்றது. மற்றவர்கள் மற்றவர்களை நம் உறவினர்களாக கருதும் பொழுது நாம் இயல்பாகவே அவர்களின் நிலைமை மற்றும் அவர்களின் நலனில் அதிக அக்கறை கொள்வோம். எனவே இதற்கு நாம் ஒவ்வொருவரும் அணுகவும் சமூக தொடர்பு, நல்ல எண்ணம் மற்றும் கண்ணியமான வார்த்தைகள், நல்லொழுக்கத்தை பரப்புதல் மற்றும் வெட்கக்கேடானவற்றை மறைத்தல் ஆகியவற்றின் மூலம் கொண்டு வரப்படும் நல்லொழுக்கங்கள் மற்றும் அணுகுமுறைகள் ஒரு சமூகத்தில் வாழும் பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய நல்லொழுக்கங்களுக்கான எடுத்துக்காட்டுகள். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, சூரத்து ஆல இம்ரானுடைய நூத்தி பத்தாவது வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி வ து'மினூன பில்லாஹ் வலவ் ஆமன அஹ்லுல் கிதாபி லகான கைரல் லஹும் மின்ஹுல் மின்ஹுமுல் முஃமினூன வ அக்ஸருஹுமுல் ஃபாசிகூன். அதாவது மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்தில் சிறந்த சமுதாயமாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஏனெனில் நீங்கள் நல்லதை செய்ய ஏவுகின்றீர்கள், தீயதை தடுக்கின்றீர்கள், இன்னும் அல்லாஹுவின் மீது திடமான நம்பிக்கை கொள்கின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் நமக்கு சாட்சி அளிக்கின்றான். எனவே வரக்கூடிய காலங்களில் நம்மால் முடிந்தவரை இந்த சமூக ஒற்றுமைக்கான வேலைப்பாடுகளை செய்ய வேண்டும். சமூக ஒற்றுமையை குலைப்பதற்கான எந்த ஒரு சூழ்ச்சியிலும் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது என்று இந்த பிரசங்கம் நமக்கு வலியுறுத்துகின்றது. வரக்கூடிய காலங்களில் நாம் ஒற்றுமையாக ஒன்றாக ஒரே அணியின் கீழ் வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.